உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகுது. தமிழக பெண்ணா இது எப்படி மேடம் பாக்குறீங்க? தமிழக ஆளுநர் துணைவேந்தர் விவகாரத்துல
ஜிப்மர்ல ஒரு உத்தரவு தெரியுங்களா? இமெயில்.
ஆமா, அது உடனே நான் ஜிப்மர்ல உள்ள இமெயிலுக்காக உடனே நான் அங்க விசாரணை நடத்தணும்னு சொன்னேன். அதுல என்னன்னா, அதுல வந்து ஒரு தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு ஆசிரியர் மீது ஒரு தவறாக எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட இமெயில்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா கூட அது என்ன என்று முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இப்ப தொழில்நுட்பத்தை பயன்படுத்த டபுள் எட்ஜ் ஸ்வாடு நம்ம சொல்லுவோம். தொழில்நுட்பத்தை நேர்மறையாகவும் பயன்படுத்தலாம், எதிர்மறையாகவும் பயன்படுத்தலாம். அவங்க விசாரணை நடத்தி அது அவருக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட இமெயில்னு சொன்னாங்க. பட் ஆனாலும் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எந்த கல்வி நிறுவனமாக இருந்தாலும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகுது. தமிழக பெண்ணா இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
பொங்கல் பரிசாக இன்னைக்கு ஒன்று இரண்டு மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா கைத்தறி கொடுக்கல, பாலியஸ்டர் தான் கொடுத்துட்டாங்க, இதை நாங்க எப்படி கட்டுறது அப்படின்னு பக்கத்து மாநிலத்துல கூட மக்கள் இன்று சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன். அதனாலதான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் டிபிடி என்ற ஒரு தொழில் நுட்பத்தை கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கான பணத்தை நாம் செலுத்திவிட்டால் அவர்களுக்கு எது தேவையோ அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அதனால்தான் புதுவையில் நீங்க பாத்தீங்கன்னா டிபிடி மூலமாக நாம் வந்து மக்களுக்கு நேரடி வங்கி கணக்கு மூலமாக செலுத்தப்படுகிறது பணமும் சரி, அவர்களுக்கு துணி மணி வாங்குவதற்கான பணமும் சரி. அதனால மக்கள் இன்று இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, இன்னைக்கு வந்து டிஜிட்டல் தொழில்நுட்பம் என்பது உலகத்திலேயே இவ்வளவு யாரும் பயன்படுத்த முடியாது என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதை அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் நாடுகளில் இந்தியா முதன்மை நாடாக இருக்கிறது. அதிக மக்கள் பயன்படுத்தும் டிஜிட்டல் இந்தியாவாக இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம காய்கறி விற்கிற அக்கா கூட இன்னைக்கு வந்து இபே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, மீன் விற்கிற அக்கா கூட சொல்றாங்க. அதனால அந்த அளவிற்கு எளியோரிடமும் இந்த டிஜிட்டல் இந்தியா சென்று இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.